அனைவருக்கும் வணக்கம். கிரீன் டீ தெரியும், அதுபோல் blue tea அப்படி என்றால் என்ன, எப்படி இதை செய்கிறார்கள், என்னென்ன நன்மைகள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். எத்தனையோ வகை டீயை நாம் குடித்திருப்போம். ஆனால் blue tea என்னும் இந்த சங்கு பூவால் தயார் செய்யப்படும் டீ சற்றே வித்தியாசமானது. அது மட்டுமல்லாமல் உடலுக்கு பல ஆரோக்கிய நலன்களையும் கொடுக்கக்கூடியது. எப்போதும் சுறுசுறுப்பாக நம்மை வைத்துக் கொள்ள உதவும் கிரீன் டீ போன்றே தற்பொழுது blue tea அறிமுகமாகியுள்ளது. இந்த ப்ளூ டீயானது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்முடைய உடலுக்கு தருகிறது. இதன் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்ப்போம். blue tea கல்லீரல் பிரச்சனைகளை தீர்க்கிறது. நீண்ட ஆயுளை பெற தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமை பெற செய்கிறது. blue tea கொழுப்பை குறைப்பதால் உடல் எடை குறைந்துவிடும். இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இதய நோய் ஏற்படும் பாதிப்பை குறைக்கிறது. இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இதுவும் கிரீன் டீ போன்றே ஆக்சிஜனேற்றம் செய்யக்கூடியது. உடலில் உள்ள அதிகப்படியான நச்சுக்களை எல்லாம் நீக்குகிறது. கல்லீரலுக்கு புத்துணர்ச்சி கொடுத்து அதிக நொதிகளை சுரக்க செய்கிறது. blue tea எளிதில் செரிமானம் அடைய செய்கிறது. இதே போன்று தோல் எளிதில் சுருங்குவதை தடுத்து நிறுத்தி நல்ல பொலிவை தோலுக்கு தருகிறது. காரணம் இதில் உள்ள ஆன்டி கிளைகேஷன். இதே போன்று காய்ச்சல் வருவதை தடுக்கிறது. மன அழுத்தத்தை குறைத்து நல்ல சுறுசுறுப்பை தருகிறது. இந்த ப்ளூ டீயை சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு அல்லது அதற்கு பிறகு குடிக்க வேண்டும். blue tea இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இதய நோய் பாதிப்பை குறைக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. ப்ளூ டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் உள்ளது. மிக எளிதாக நம்முடைய வீட்டிலேயே இந்த ப்ளூ டீயை தயாரிக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தண்ணீர் 2 கப், சங்குப்பூ 5, எலுமிச்சை சாறு மற்றும் தேன். முதலில் நீரை நன்கு கொதிக்கவிட்டு அதில் சங்குப்பூவை சேர்த்து 5 நிமிடங்கள் கழித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனுடன் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்தால் சுவையான blue tea ரெடி. இந்த சங்கு டீயை குடிக்க விரும்பினால் மருத்துவரின் ஆலோசனை பெற்றே குடிக்க வேண்டும். ஏனென்றால் கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள் இதை தவிர்க்க வேண்டும். மேலும் சர்க்கரை நோயாளிகள் மருத்துவரின் அறிவுரையோடு மட்டுமே குடிக்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.